உடையார் பாகம் ஐந்து, அத்தியாயம் முப்பத்து நான்கு. மருவூர் அந்தணர்களை நோக்கி மேலை சாளுக்கிய வீரர்கள் பல பேர் வந்தார்கள். அந்த அந்தணர்கள் வாள் முனையில் கொண்டு போகப்பட்டார்கள். உள்ளடங்கி ஒரு கிராமத்தின் வாசலுக்கு அழைத்து போகப்பட்டார்கள். அங்கே மிக பெரிய தேக்குமர கட்டிலின் மீது துணிகள் தொங்கவிடப்பட்டிருந்தன. உள்ளே ஒருவர் உறங்கிக் கொண்டிருந்தார். அவர் உறக்கம் கலைய இவர்கள் காத்திருந்தார்கள். இவர்கள் வந்து சேர்ந்த வினாடிகளில் அந்த மனிதர் கண் விழித்தார். கட்டிலின் மீது உயர பந்தல் போல கவிழ்க்கப்பட்டிருந்த துணியிலிருந்து விலகி வெளியே வந்து என்ன வேண்டும் என்று கேட்டார். இவர்கள் சோழர் தேசத்து அந்தணர்கள் என்று சுட்டி காட்டப்பட்டார்கள். அந்த மனிதர் அருகே வந்து பார்த்தார். உயரமாக இருந்தார். பின்பக்கம் நீண்ட முடி இருந்தது. பெரிய மீசை இருந்தது. மது வாசனை அடித்தது. கண்கள் சிவந்திருந்தன. அந்தணருக்கு அருகே வந்து உற்று பார்த்தபோது அந்தணர்கள் ஜெய விஜயி பவ என்று அரசனுக்கு சொல்லும் வாழ்த்து மந்திரத்தை சொன்னார்கள். அரசன் சத்யாசிரியன் தலை அசைத்து அதை ஏற்றுக்கொண்டான். எதற்காக வந்திருக்கிறீர்கள்? உளவறியவா என்று சமஸ்கிருதத்தில் கேட்டான். இல்லை, நாங்கள் போரோடு சம்பந்தம் இல்லாதவர்கள். அவர்கள் அதே விதமாக சமஸ்கிருதத்தில் பதில் சொன்னார்கள். அரசன் பேசுகிற சமஸ்கிருதத்துக்கும் இவர்கள் பேசுகிற சமஸ்கிருதத்துக்கும் வித்தியாசம் இருந்தது. அரசன் நீட்டி முழக்கி பேசினான். இவர்கள் குறுக்கலாக பேசினார்கள். கீழே சாளுக்கியத்திலிருந்து வடக்கு நோக்கி போக வருகிறோம். காசி வரை தீர்த்த யாத்திரை செய்ய வேண்டும் என்பது எங்கள் எண்ணம். ஆதிசங்கரர் ஸ்தாபித்த கோயில்கள் பரதகண்டத்தின் மேற்கு பகுதியில்தான் அதிகம் இருக்கின்றன என்று சொல்லப்பட்டது. எனவே இந்த பக்கம் நகர்ந்து வந்தோம். ஆயுதங்கள் ஏதேனும் வைத்திருக்கிறீர்களா? ஒரு சிறு குச்சி கூட இல்லை. அவர்கள் சோதனையிடப்பட்டார்கள். ஆனாலும் உங்களை நம்ப என் மனம் மறுக்கிறது. வடக்கே போக வேண்டியவர்கள் இந்த பக்கம் வரவேண்டிய அவசியமே இல்லை. கீழே சாளுக்கியத்திலிருந்து வருகிறீர்கள் என்றால் கீழே சாளுக்கிய விஷயங்கள் தெரிந்திருக்க வேண்டுமே. அதிகம் தெரியாது. நீங்கள் கேட்டால் தெரிந்ததற்கு பதில் சொல்கிறோம். அரசன் அவனை உற்று பார்த்தான். விமலாதித்தனை பற்றியும் அவர் படைகள் பற்றியும் கேட்டான். சோழ தேசத்தின் நிலைமையை பற்றி விசாரிக்க தந்தைக்கும் மகனுக்கும் சண்டை என்றதும் உற்சாகமானான். மேலும் பல கேள்விகள் கேட்டான். அவர்களுக்கு குடிக்க நீர் கொடுத்தான். அப்பனுக்கும் பிள்ளைக்கும் சண்டை என்றா சொல்கிறீர்கள் என்று கேட்க, பெரும் சண்டை என்று அந்தணர்கள் சொன்னார்கள். என்ன காரணம் என்று மேலும் அவன் கேட்க, அந்தணர்களை இளவரசர் வெறுக்கிறார் என்று சொன்னார்கள். ஏன் வெறுக்கிறார் என்பதற்கு கருமார்கள் தான் முக்கியம் என்று கருதுவதாகவும், அதனால் அந்தணர்கள் கோபித்து கொண்டதாகவும், அந்தணர்களை கடுமையாக இளவரசர் தாக்கி பேசியதாகவும், அதை கண்டிக்க முயற்சித்த போது தந்தைக்கும் மகனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும், மெல்லிய கைகலப்பு கூட நடந்ததாகவும், வாள் உருவி மோதி கொண்டார்கள் என்றும் சொல்ல அந்த சபை குதூகலித்தது.
சத்யாசிரியன் பெரிதாக சிரித்தான். நல்ல அப்பன் நல்ல பிள்ளை, வெட்க கேடு. அந்தணர்களை எதற்காக எதிர்க்க வேண்டும்? வாயில்லா பூச்சிகளுக்காகவா சண்டை என்று உரக்க சொல்ல சபை அதை ஆமோதித்து சிரித்தது. மருவூர் அந்தணர்கள் மௌனமாக இருந்தார்கள். அரிசியும் பருப்பும் கொடுத்தால் நாங்கள் உணவு எடுத்துக்கொள்ள வசதியாக இருக்கும் என்று கைகூப்பி ஒரு அந்தணர் கேட்க அவன் உத்தரவிட்டான். ஆனால் என்னுடைய பார்வையில்தான் நீங்கள் இருக்க வேண்டும். நான் சொல்லும் வரை இந்த இடம் விட்டு நகரக்கூடாது. இது யுத்த காலம் என்றான். அந்தணர்கள் சரி என்றார்கள். சத்யாசிரியனிடமிருந்து தானியம் வாங்கி அவர்கள் உணவை அங்கேயே தயார் செய்தார்கள். ராஜராஜர் படைகளை பற்றி அவன் விசாரிக்க, எங்களுக்கு தெரியாது, நாங்கள் யுத்தத்துக்கு முன்பே கிளம்பிவிட்டோம். யுத்தம் வரும் என்று தெரியும், ஆனால் அது எப்போது என்று அறிவிக்கப்படவில்லை என்றார்கள். மேலும் யுத்தம் வந்துவிட்டதா என்றும் கேட்டார்கள். துங்கபத்ரை நதிக்கரையில் போய் பாருங்கள். ஆமாம், துங்கபத்ரையில் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று அந்தணர்கள் சொல்ல அவர்கள் துங்கபத்ரை நதிக்கரைக்கு அழைத்து போகப்பட்டார்கள். அதிக தூரம் உள்ளே போகாமல் ஸ்நானம் செய்ய வேண்டும், தொலைவே போனால் அம்பெடுத்து கொள்வோம் என்று எச்சரிக்கப்பட்டார்கள். அந்தணர்கள் கரையில் நின்றபடியே ஸ்நானம் செய்தார்கள். எதிர்கரையில் ஒரு புலிக்கொடி ஒன்றின் கீழ் ஒன்றாய் உயர்ந்த கம்பத்தில் நடப்பட்டிருந்தது. சக்கரவர்த்தி உடையார் படைகளை சோதிக்க இடதும் வலதும் நகர்வதும் தெரிந்தது. அப்படியே ஆற்றில் மூழ்கி எதிர்கரைக்கு போய்விடலாமா என்று ஒரு அந்தணருக்கு ஆசை வந்தது. ஆனாலும் அந்த ஆசையை அடக்கி கொண்டார். கரையேறி சந்தியாவந்தனம் செய்தபோது படை வீரர்கள் பாதுகாப்பை விலக்கி கொண்டு தள்ளி போய் ராஜராஜருக்கும் அவர் மகனுக்கும் நடந்த சண்டையை உரக்க சொல்லி சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். காலைக்கு உண்டான ஜபம் செய்து கொண்டிருக்கும் போது அவனுக்கு அருகே இன்னொரு அந்தணனும் உட்கார்ந்து கொண்டார். என்ன என்ன சொல்கிறான் சத்யாசிரியன்? அது வைணவதாசன் என்பது புரிந்தது. அட, நீங்கள் எப்படி? உங்களுக்கு பாதுகாப்பாக. எப்போது திரும்ப முடியும்? இன்று இரவு. ஹே ராமா, எதற்காக வந்தீர்கள் ஐயா? நாங்களே சமாளித்து கொண்டிருப்போமே. சத்யாசிரனை சந்தித்தோம், எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னொன்று கவனித்தீர்களா? என்ன? வைணவதாசன் கேட்டான். பொம்மைகள் ஐயா, பொம்மைகள், நிறைய பொம்மைகள், அடுக்கடுக்கான பொம்மைகள், நூற்றுக்கணக்கான மூங்கில்களில் நிறைய பொம்மைகளை தொங்கவிட்டு தோளில் எடுத்துக்கொண்டு இடதும் வலதுமாக கரையோரமாக நடக்கிறார்கள். ஆமாம், ஏமாற்றுகிறார்கள். அதிகம் போனால் தொண்ணூறாயிரம் படை வீரர்கள் கூட இருக்க மாட்டார்கள். இப்பொழுதே போய் இறங்கி சொன்னால் என்ன? குதிரையில் இறங்கி உங்களை மடக்கி விடுவார்கள், இரத்த விழாராக்குவார்கள். எனவே ஜபம் செய்துவிட்டு அவர்களோடையவே கலந்து கொள்ளுங்கள். தனியே உட்கார்ந்து கொண்டிருங்கள். பிறகு இரவானதும் மறுபடியும் ஜபம் செய்கிறேன் என்று சொல்லி கரைக்கு வாருங்கள். அருகிலேயே இருங்கள். பிறகு சட்டென்று நீரில் இறங்கி எதிர்கரைக்கு போய்விடுங்கள்.
ஐயா, நீங்கள்? நான் சற்று தங்கிவிட்டு வருகிறேன். மொத்தம் எத்தனை அந்தணர்கள் வந்தார்கள்? சாளுக்கிய வீரன் மற்றவனை பார்த்து கேட்டான். ஐந்து பேர். ஆனால் ஆறு பேர் ஜபம் செய்து கொண்டிருக்கிறார்களே அங்கே. ஒரு சேனாதிபதி இன்னொருவனை கேட்க, ஆமாம், அந்த ஐந்து பேர் முகமும் ஞாபகம் இருக்கிறது. அதோ ஒருவன் இருக்கிறானே ஆறாவதாக, அவன் யார்? அவன் அந்தணனைப் போல அல்ல, மறவன். இல்லை இல்லை, அந்தணன் தான், பூணூல் தரித்திருக்கிறான். உடம்பை பார், பூணூல் போட்டுக்கொண்டு வேடமிட்டு வருகிறான். மடக்கு அவனை. சத்யாசிரனுடைய ஆட்கள் பதறினார்கள். சுற்றி மறுபடி வளைத்து கொண்டார்கள். நீங்கள் மொத்தம் எத்தனை பேர்? ஆறு பேர், அப்பாவியாக ஒரு அந்தணர் சொன்னார். இல்லை, ஐந்து பேர்தான் வந்தீர்கள். இல்லை, ஆறு பேர் வந்தோம். இவரும் எங்களை சேர்ந்தவர்தான். இவர் அந்தணரா? ஆம். பொய், இவரை பார்த்தால் மறவர் போல் இருக்கிறதே. இல்லை, அந்தணர்தான், நல்ல வைஷ்ணவர். நாங்கள் ஐவரும் சைவர்கள். அவர் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இருப்பதால் அதிகம் நெருங்கி பழக மாட்டார். ஆனால் நாங்கள் அறுவராகத்தான் வந்தோம். அப்படியா? ரிக்வேதம் சாகை சொல். வைஷ்ணவதாசன் எழுந்து நின்று கைகூப்பி ரிக்வேத சாகை சொன்னான். வைஷ்ணவன் என்கிறாயே, யஜுர்வேதத்தில் விஷ்ணுவை பற்றி என்ன சொல்லி இருக்கிறது? மறுபடியும் அவன் கைகூப்பி யஜுர்வேதம் சொல்ல ஆரம்பித்தான். ஆனால் தடுமாறினான். அவர்கள் பல பேர் பாய்ந்து வைணவதாசனை மணிக்கயிறால் கட்டி போட்டார்கள். முகத்தில் குத்தி, முட்டியில் அடித்து, எட்டி உதைத்து பிடித்து தள்ளினார்கள். வைணவதாசன் சுருண்டு தரையில் விழுந்தான். அந்தணர்கள் பதறி போய் வேண்டாம் வேண்டாம் என்று தடுத்தார்கள். அந்த அந்தணர்கள் பிடித்து தள்ளப்பட்டார்கள். வைணவதாசனை பிரம்பால் அடித்தார்கள். அடி தாங்குகிறான் பார், அலறாமல் பல் கடித்து வலியை தாங்குகிறான் பார் என்று கூறி மீண்டும் அடித்தார்கள். அந்த அந்தணர்களின் தலைமை பதவியில் இருந்தவர் சட்டென்று யோசித்தார். இப்பொழுது என்ன செய்வது? மாட்டிக்கொண்டு விட்டோம். இந்த இடத்திலிருந்து எப்படியாவது தப்பித்து சக்கரவர்த்திக்கு இந்த இடத்தை பற்றி தகவல் தெரிவித்து விட வேண்டும். மற்றவர்களை பற்றி எந்த கவலையும் இல்லை. நாமாவது தப்பி செல்ல வேண்டும். அவர் சட்டென்று கூடிய பெரும் கூட்டத்திலிருந்து வேகமாக விலகினார். எல்லோரும் வைணவதாசன் மீதே குறியாக இருந்ததால், அவன் அடிவாங்குவதையே பார்த்து கொண்டிருந்ததால் இவரால் எளிதாக நகர முடிந்தது. கரையோரம் நிற்கும் குதிரை ஒன்றை சட்டென்று பற்றி கொண்டார். மண்ணில் இறங்கி பாறைகளை தாண்டினார். இடுப்பு ஆழம் வரை போனார். நெஞ்சு ஆழம் வந்தபோது குதிரையில் தாவி அமர்ந்து கொண்டார். குதிரையை எதிர்கரை நோக்கி செலுத்தினார். அந்த குதிரை மேலை சாளுக்கிய குதிரை எதிர்பக்கம் போக பயந்தது. சுற்றி மறுபடியும் கரை ஏறவே முயற்சித்தது. குதிரையை மோசமாக கழுத்தில் தாக்கி பிடரியில் அடித்து போ போ என்று அந்த அந்தணர் விரட்டினார். குதிரை சட்டென்று நடு ஆழத்துக்கு போயிற்று. அவர் நகர்வதை பின்னால் வந்த வீரர்கள் திடீரென்று கண்டு கொண்டு படகு படகு என்று கத்தினார்கள். வில் வீரர்கள் வந்து இழுத்து நாணேற்றி அம்பு தொடுத்து அடித்தார்கள். தொலைவு அதிகம் என்பதால் கூர்மையாக குறிபார்த்து அடிக்க முடியவில்லை. ஆனால் அம்பு அந்த அந்தணரை தாண்டியும் வந்து விழுந்தது.
இருபது வீரர்கள் வரிசையானார்கள். அவர் இருக்கும் இடம் நோக்கி வேகமாக அம்பு செலுத்தினார்கள். அம்பு பறந்து அவருக்கு அருகே வந்து விழுந்தன. ஒன்று குதிரையின் கழுத்திலேயே குத்தியது, இன்னொன்று அவரது தோளை உரசியது. அவர் குதிரையை கட்டி அணைத்தபடி, கால்களால் குதிரையை அணைத்தபடி அடித்து விரட்டினார். குதிரை ஆற்றோடு நீந்தி போயிற்று. எதிர்கரை நோக்கி நகர்ந்தது. எதிர்கரையில் உள்ளவர்கள் இவர் வருகையை புரிந்து கொண்டார்கள். அங்கு ஏதோ குழப்பம் என்று தெரிந்து கொண்டு சட்டென்று பல சோழ வீரர்கள் கீழே வந்தார்கள். இரட்டை கொடி ஒன்று கரையோரம் வந்து நின்றதை அவரால் கவனிக்க முடிந்தது. ஆனால் ஆட்களை பார்க்க முடியவில்லை. பலமான மூங்கிலில் கட்டப்பட்ட அந்த கொடி மட்டும் கரை நோக்கி வருவதை உணர முடிந்தது. அரசர் நம்மை பார்த்து விட்டார் என்ற ஆனந்தத்தில் அந்தணர் வேகமாக குதிரையை செலுத்தினார். குதிரை ஆற்றோடு எதிர்கரையை நோக்கி நகர்ந்தது. எதிரே இருந்து இரண்டு படகுகள் வந்தன. அந்த படகில் உள்ளவர்கள் எதிர்கரையை நோக்கி அம்படித்தார்கள். பெண் யானை இறங்குவதை அவர் கவனித்தார். அந்த பெண் யானை அந்த அந்தணர் இருக்கும் திசை தாண்டி தள்ளி போயிற்று. ஆழத்திற்கு போனதும் சட்டென்று திரும்பியது. அதில் உள்ள பாகன் அந்த பெண் யானையை மடக்கினான். யானையின் மேல் உள்ளவர்கள் எழுந்து நின்றார்கள். பிரம்பாலான பெரிய கேடயங்களை உயர பிடித்தார்கள். குதிரைக்கு பின்னே யானை வந்தது. துதிக்கையால் குதிரையை மெல்ல தள்ளியது. அவர்கள் இவர் மீது அம்பு படாமல் கேடயங்களை மறைத்து கொண்டு வந்தார்கள். எதிர்கரையின் அருகில் வரும்போது அந்தணருக்கு மயக்கம் வந்தது. குதிரையை செலுத்த முடியாமல் போனது. அவர் மயங்கி சரிவதை பார்த்துவிட்டு சோழ வீரன் ஒருவன் நீரில் குதித்து வேகமாக குதிரையை நோக்கி நீந்தினான். குதிரையின் கடிவாளத்தை பிடித்து முன்னே நகர்ந்தான். அந்தணர் மயக்கத்திலேயே இருந்தார். பாறைகளில் கால் வைத்து தடுமாறி குதிரை மெல்ல கரை ஏறியது. அவரையும் கரை ஏற்றினார்கள். தரை தொட்டதும் அவர் சுழன்று கீழே விழ ஓடி வந்து வீரர்கள் அவரை தாங்கி பிடித்தார்கள். சட்டென்று அக்குளில் மூங்கில் கொடுத்து தூக்கினார்கள். ஒரு பல்லக்கு மாதிரி அவரை தூக்கி கொண்டு சக்கரவர்த்தி Udayar Sri Rajaraja தேவரிடம் ஓடினார்கள். அந்த அந்தணர் அரைக்கண் திறந்து வானம் பார்த்தார். நான் பிழைத்து விட்டேனே என்று உள்ளுக்குள்ளே கூவினார். மற்றவர்கள் என்ன ஆனார்களோ என்று கேள்விக்குறி எழுந்தது. அவர் அழத் துவங்கினார். அவரை சக்கரவர்த்தி முன்பு இறக்கினார்கள். தள்ளாடி நின்றார். அவரை ஒருவன் தோளில் சாய்த்து கொண்டான். அவன் தோளில் சாய்ந்தபடி இன்னொரு தோளை பற்றியபடி அவர் வெறும் கோமணத்தோடும் கிழிந்த உடையோடும் இருந்தார். அவர் மீது சால்வை போர்த்தப்பட்டது. சக்கரவர்த்தி அவர் முகத்தை நிமிர்த்தினார். என்ன என்று கேட்டார். பொம்மைகள், நிறைய பொம்மைகள், வெறும் வைக்கோல் பொம்மைகள். அதன் மீது துணியை சுற்றி விட்டிருக்கிறார்கள். வைணவதாசன் கணக்குப்படி வெறும் தொண்ணூறாயிரம் வீரர்கள் தான் இருப்பார்கள். ஆனால் மிக பெரியதாக காட்டுகிறார்கள்.
வைணவதாசன் என்னவானான்? அவர் தயங்கினார். சொல், என்ன கூச்சல் அங்கே? சக்கரவர்த்தி சற்று வேகமாக வினவினார். வைணவதாசனை கண்டுபிடித்து விட்டார்கள். அடித்து நொறுக்குகிறார்கள். மற்ற அந்தணர்களை மடக்கி வைத்திருக்கிறார்கள். நான் மட்டும் இதை சொல்லிவிட வேண்டுமே என்று வந்துவிட்டேன். சொல்லிவிட்டு அவர் அழத் துவங்கினார். உடையாருக்கு அவர் வேதனை புரிந்தது. வேகமாக முன்னேறி அந்த அந்தணரை இருக்க தழுவிக்கொண்டு முதுகு துடைத்து சமாதானம் செய்தார். அவர் தோளில் அம்பு கீறியதை பார்த்துவிட்டு துணியை கிழித்து கட்டு போட்டார். ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், பிற்பாடு சந்திப்போம் என்று உடனடியாக விலகினார். இளவரசரும் மற்றவரும் அவரை நோக்கி ஓடினார்கள். அவர்களை அழைத்து கொண்டு கூடாரத்துக்கு போனார். கூடாரத்தின் வாசலிலேயே உட்கார்ந்து கொண்டார். வைணவதாசன் அடிபட்டு கொண்டிருக்கிறான். மற்ற அந்தணர்களும் அடிபடுவார்கள். இவர் தப்பித்து வந்தது மிக பெரிய அற்புதம். மற்றவரை பற்றி கவலைப்படாமல் இவர் இந்த செய்தியை இங்கு தெரிவிக்க வேண்டும் என்று வேகத்தோடு வந்திருக்கிறார். அவைகளெல்லாம் பொம்மைகளாம். பத்து பொம்மைகளை ஒரு மூங்கில் கழியில் தூக்கி வைத்து கொண்டு வருகிறார்களாம். முன்னும் பின்னும் இரண்டு பேர் தூக்கி கொண்டு அலைகிறார்கள். இந்த சந்தேகம் எனக்கு இருந்தது. இறங்கிவிடலாமா? வைணவதாசன் சொன்னால் நன்றாக இருக்கும். பீத்து எடுத்து கொண்டிருக்கிறார்களாம். ஹா என்று பதறினார்கள். அருண்மொழி பட்டன் திகைத்தான். மற்றவர்கள் வருத்தப்பட்டார்கள். இப்போது வருந்துவதற்கு நேரம் இல்லை. இது நல்ல ஹோரைதானா? அரை நாழிகைக்கு பிறகு நல்ல ஹோரைதான். சக்கரவர்த்தியின் கேள்விக்கு பிரம்மராயர் பதில் சொன்னார். அப்படியானால் இறங்குவோம். ராஜேந்திரா, வலப்பக்கம் போ. பிரம்மராயரே, இடது பக்கம் கடைக்கோடிக்கு போங்கள். இதற்கு நடுவே மற்றவர்கள் அணிவகுக்கலாம். எனக்கு வலது பக்கம் பழுவேட்டரையர், இடது பக்கம் விமலாதித்தர். சோழ தேசத்தின் மகோன்னதமான வாழ்க்கைக்காக போராடப் போகிறோம். சிவனின் அற்புதமான கலை கோயிலுக்காக போராடப் போகிறோம். நம்மை இழிவுபடுத்தி கொண்டே இருக்கின்ற மேலை சாளுக்கியத்தின் திமிரை அறுக்க போராடி கொண்டிருக்கிறோம். கங்க தேசத்தையும் இரட்டைப்பாடியையும் தன் வசம் கொண்டு வர வேண்டும் என்று அற்பத்தனமும் அயோக்கியத்தனமும் செய்யும் மேலை சாளுக்கியத்திற்கு பாடம் புகட்ட இந்த போர் செய்ய போகிறோம். நமக்கு உறவினரான கீழே சாளுக்கியத்தை கலைக்க விதவிதமாக முயற்சி செய்கின்ற இழி பிறப்புகளை அடித்து நொறுக்குவதற்காக போர் செய்ய போகிறோம். தந்திரமான சேர தேசத்து நம்பூதிரிகளோடு சேர்ந்து கொண்டு சூழ்ச்சியோடு ஆண்மையற்று போர் புரிந்து கொண்டிருக்கும் மேலை சாளுக்கியர்களை அடித்து நொறுக்க புறப்பட போகின்றோம். ஆறு வருடங்களாக பொறுத்து பொறுத்து பார்த்து பார்த்து அடங்காதவனை அடக்குவதற்காக இந்த போர். உம் வேகத்தோடு தாக்குங்கள். சத்யாசிரனை கண்டந்துண்டமாக வெட்டுங்கள். மானிய இடத்தை தீக்கு இரையாக்குங்கள். எழுந்து போங்கள். மேலை சாளுக்கியம் முழுவதுமே அடித்து நொறுக்கப்பட வேண்டும். பெண்களையும் குழந்தைகளையும் வயோதிகர்களையும் விட்டுவிடுங்கள். மற்ற வீரர்கள் எல்லோரையும் முடமாக்குங்கள். மேலை சாளுக்கியத்தில் ஒரு வாள் ஒரு வேல் கூட இருக்கக்கூடாது. ஒரு பசு ஒரு குதிரை இருக்கக்கூடாது. அத்தனையையும் தஞ்சைக்கு திருப்பியாக வேண்டும். வெற்றி அல்லது வீரமரணம்.
எதிர்கரையில் ஒளிந்திருந்து எந்த நம்பூதிரியாவது தாக்கினால் அவனை பிடித்து தீ வளர்த்து அதில் தள்ளிவிடுங்கள். அவனுக்கு சிறிதும் இரக்கம் காட்ட வேண்டாம். போர்க்களம் என்பது ஆண்மை மிக்கது என்பதை அந்த சேரனுக்கு காட்டுங்கள். நம்பூதிரி என்று தெரிந்தால் அடித்து நொறுக்குங்கள். அவனை கொலை செய்வது பற்றியும் அஞ்சாதீர்கள். எக்காளம் முழங்கட்டும் என்று சொல்ல போருக்கான எக்காளம் முழங்கிற்று. போர் பறை அதிர்ந்தது. வீரர்கள் வேகமானார்கள். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.